Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக நியூஸை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸு அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தான். ஆனால் நாளை ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதத்தில் வருது. ஸோ மார்கழியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழிக்க பரிகாரம் வந்து பெண்கள் வந்து நாளை நாள் செய்யணும். திருஷ்டி கழிக்க நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் திருஷ்டி கழிக்கக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. ஆக்சுவலி மார்கழி மாதம் தமிழ் மாதத்தில் ரொம்ப சிறப்பான மாதமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் சூரியன் தனுசு ராசியில் பயணம் செய்யறதுனால தனுர் மாதம் என்று இந்த மாதம் அழைக்கப்படும். மேலும் மற்ற மாதங்களை போல இல்லாமல் அதிக சிறப்பு இந்த மாதத்திற்கு இருப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த மாதத்துடைய ஒவ்வொரு நாளுமே தெய்வ வழிபாடு செய்யப்படும். மற்ற மாதங்களில் கூட முக்கியமான நாட்களில் வழிபாடு செய்யப்படும். ஆனால் இந்த ஒரு மாதத்தில் மட்டும்தான் டெய்லியுமே வந்து வழிபாடு செய்யப்படும். அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே வழிபாடு செய்யப்படும். அனைத்து சிவன், விஷ்ணு, அம்மன், விநாயகர் இந்த மாதிரி எல்லா ஆலயங்கள்லையுமே மார்கழி தொடங்கின முதல் நாள்லேருந்து மார்கழி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே டெய்லியுமே பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை செய்யப்படும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான மாதம்தான் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகை சிறப்பு இருக்கும். அதில் ஞாயிற்றுக்கிழமை கண்திஷ்டி கழிக்க உகந்த பரிகாரம் செய்யறதுக்கு நாள் என்று சொல்லப்படுது. கல்லடி பட்டாலும் பலராம், கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறது நம்மளுடைய பெரியவர்களுடைய வாக்கு. கல்லடி பட்டா கூட கொஞ்ச நாளில் அந்த காயம் ஆறிடும். ஆனால் கண்ணடி பட்டால் அந்த காயம் ஆறாது. கண்ணடி பட்டால் நம்ம வாழ்க்கையில் நிறைய நஷ்டங்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி நஷ்டங்கள் சந்திக்கக்கூடாதுங்கிறது வந்து தெளிவாக நாம் சில விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணும். கண் திருஷ்டியை கழிக்கிறதுக்கு மார்கழி ஞாயிறு சிறந்த கிழமையாக வருது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நாளை நாள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த மாதிரி கண் திருஷ்டி எல்லாமே வந்து நீங்கும். கண் திருஷ்டி நீங்கிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையில் செம்மையாக வாழலாம். அதனால் கண் திருஷ்டி நீங்கள் பரிகாரம் என்னங்கிறத சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை நோட் பண்ணி அந்த பரிகாரத்தை செய்திடுங்க. நாளை தினம் மார்கழி மாத ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்றால் அந்த நாளில் கண் திருஷ்டி கழிப்பது சிறப்பு என்பது சொல்லப்படுது. அதிலும் நாளை நாள் மார்கழி மாதத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். வாரந்தோறும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் வீட்டிற்கும் கண் திருஷ்டியை கழித்து விட்டால் உங்கள் குடும்பத்திற்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உங்களுக்கு கண் திருஷ்டியால் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அதாவது இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா கண் திருஷ்டியால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய மார்கழியுடைய எந்த ஞாயிற்றுக்கிழமை வேணாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். மார்கழி மாதம் முடிந்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழிக்கிறதை விட மார்கழி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழித்தா ரொம்ப அதிகமான நன்மை தரக்கூடியதாக அமையும். அதனால தான் மார்கழி ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் திருஷ்டி கழிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு மெயினாக வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். சரி, இப்போ வாங்க நாளை ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழிக்கக்கூடிய முறையை ஷேர் பண்ணுறேன். திருஷ்டி கழிக்கிறதுக்கு நிறைய முறைகள் வந்து இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு முறையை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இது வரைக்கும் இந்த முறையில் திருஷ்டி கழிக்காமல் இருந்தீங்கன்னா இந்த முறையை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு உடனடியாக தீர்வை கொடுக்கும். அதாவது திருஷ்டி கழிக்கிறதுல உடனடியாக திருஷ்டி கழியும். அந்த மாதிரியான பொருட்கள் கொண்டு தான் நான் உங்களுக்கு பரிகாரத்தை சொல்ல போகிறேன். ஸோ என்ன பொருள் வைத்து திருஷ்டி கழிக்கணுங்கிற முறையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சரி, இப்போது பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை திருஷ்டி கழிக்கிறது இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் தான் கழிக்கணும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் கல்லுப்பு, கடுகு. இந்த ரெண்டு பொருட்கள் தான் மெயினாக நமக்கு தேவை. இந்த பொருட்கள் வீட்டில் இருக்கிறதையே பயன்படுத்தலாம். அதனால் வீட்டில் இருக்கிறதையே வந்து பரிகாரத்துக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை என்றால் பீங்கான் கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம் இருந்தாலும் கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. எதையாவது எடுத்துக்கோங்க. இந்த மூணில் எதாவது எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு இந்த மூணுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சில்வர் கிண்ணத்தை வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் கிண்ணம் கூட பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக் மட்டும் பயன்படுத்த வேண்டாம். பிளாஸ்டிக் தவிர வேறு எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை கொண்டு பரிகாரம் செய்யுங்க. முதல்ல நீங்கள் எடுத்துக்கிட்ட அந்த கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து போடுங்க. ஒரு கைப்பிடி அளவு, உங்கள் கை எந்த அளவு கொள்ளுமோ அந்த கை கொள்ளக்கூடிய கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து கிண்ணத்தில் போட்டுருங்க.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகையும் வந்து கையில் எடுத்து அதையும் வந்து நன்றாக தூவி விடுங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு வந்து நம்ம எடுத்துக்கிட்ட கிண்ணத்தில் போடணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகை வந்து கையில் வந்து எடுத்து அதை வந்து அந்த உப்பு மேலே நன்றாக தூவி விடணும். வெள்ளை நிற கல்லுப்புக்கு மேலே கடுகு அங்கங்கே நன்றாக தெரியிற மாதிரி தூவணும். அந்த அளவுக்கு கடுகை தூவணும். தூவுனதுக்கு பின்னாடி இந்த கிண்ணத்தை உங்கள் வீட்டு வரவேற்புக்கு நடுவில் வந்து வைத்து விடுங்க. அதாவது உங்கள் வீட்டுடைய ஹால் இருக்குல்ல, அந்த ஹாலுடைய நடுவில் வந்து வைத்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்கிறதாக இருந்ததுன்னா சனிக்கிழமை இரவே இந்த கிண்ணத்தை நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே தயார் செய்திடணும். தயார் செய்து உங்கள் வீட்டு வரவேற்பில் வைத்து விடணும். வைத்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இரவு 9 மணிக்கு மேலே இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் திருஷ்டி சுற்றுவது போல் உங்கள் வீட்டை 3 முறை சுற்றி இந்த கிண்ணத்தின் நடுவில் ஒரு கற்பூரம் வைத்து அப்படியே கொளுத்தி விட்டுறணும். அவ்வளவுதாங்க. இதன் உள்ளே இருக்கக்கூடிய கடுகு உப்பெல்லாம் அந்த நெருப்பில் எரிந்து படபடவென புரிந்து உங்கள் வீட்டை பிடித்த திருஷ்டி எல்லாம் வெடித்து சிதறி போகும். கல்லுப்பை நெருப்பில் போடலாமா என்ற சந்தேகம் சில பேருக்கு வரும். அந்த காலத்துலலாம் பாட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கல்லுப்பை கொண்டு திருஷ்டி சுற்றி அதை கொண்டு போய் அப்படியே அடுப்பு நெருப்பில் போடுவாங்க. ஸோ அதனால் கல்லுப்பில் நெருப்பு வைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்படி நாளை நாள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருஷ்டி கழியும். சனிக்கிழமை இன்றிரவே இந்த 2 பொருட்களை நீங்கள் வைப்பதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் இந்த பொருள் தன்னகத்தே உறிஞ்சு கொள்ளும். அதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் எரித்து விட்டால் எல்லா கெடுதலும் பொசுங்கி போய்விடும். அதனால தான் சனிக்கிழமை இன்று இரவே வந்து இதை செய்து வைத்திருங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் உங்கள் கைகளில் இந்த 2 பொருட்களையும் எடுத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே அமர வைத்து அவர்களையும் சுற்றி இதே நெருப்பில் போட்டுருங்க. இப்படி பண்ணிங்கன்னா கண் திருஷ்டி நீங்கும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த ஆன்மீக பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த நம்பிக்கையோடு ஷேர் பண்ணதை நீங்களும் நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் இதை செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் கண் திருஷ்டி போன்ற ப்ராப்ளங்கள்லாம் இருந்தால் அவங்களும் பரிகாரம் நீங்கள் மார்கழியுடைய ஞாயிற்றுக்கிழமை இதை நாளை நாள் ட்ரை பண்ணிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக்சுவலி டெய்லியுமே வந்து என்னென்ன விஷயம் நாளைக்கு இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே அப்டேட்டாக நான் ஒவ்வொரு நாளுமே கொடுத்துட்ருக்கேன்.
உங்களுக்கான நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சு வாழ்க்கையில் பயனடையணுங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.